இன்னைக்கு சனிக்கிழமை இல்லையா, அதனால அணில் வேட்டைக்காக வெளியில வந்திருக்குது. வெளியில வந்த கையோட அதற்குண்டான விளக்க வெங்காயங்களையும் சொல்லி இருக்குது. அதாவது சனிக்கிழமைங்கிறது விடுமுறை நாளாம். விடுமுறை நாட்கள்ல வேட்டையை நடத்தினா மட்டும்தான் வெகுஜன மக்களுக்கு பெரிய பாதிப்பு எதுவும் இல்லாம இருக்குமா. அந்த ஒரு காரணத்துக்காக, ஒரே ஒரு காரணத்துக்காக, மக்களின் நலன்கிற அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக தான் விஜய்னா சனிக்கிழமைகள்ல மட்டுமே யானைகளுக்கு சண்டை சொல்லி கொடுக்குறாராம். ஐ மீன் அவருடைய மக்கள் சந்திப்பை சனிக்கிழமைகள்ல மட்டுமே நடத்துறாராம். இல்லைன்னா அனுதினமும் வெளியில வந்து அப்படியே அறுத்து தள்ளியிருப்பாராம், புடுங்கி நற்றுப்பாராம். இதெல்லாம் இன்னைக்கு விஜய் நான் சொன்ன விளக்க வெங்காயங்கள். இதுக்கெல்லாம் எதுல சிரிக்கிறதுன்னு தான் எனக்கு தெரியல. ஏன்னா ஒண்ணு தெரிஞ்சிருந்தா பேசணும், இல்லைன்னா தெரிஞ்சுக்கிட்டு வந்தாவது பேசணும். இந்த வீணா போன விஜய்கிட்ட ரெண்டும் கிடையாது. என்னத்தை சொல்றது, அதாவது விஜய்க்கெல்லாம் ஒன்றும் தெரியாதுப்பாங்கிறது தான் வெகுஜன மக்களின் இயல்பான ஒரு கருத்தா இருக்குது இன்னைக்கு வரைக்கும். ஆனா அது வெகு சீக்கிரமே விஜய்க்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாதுப்பான்னு மாற போற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா விஜய் பேசுற விஷயங்கள்லாம் அப்படித்தான் இருக்குது. சனிக்கிழமைகள்ங்கிறது லீவு நாட்கள்னு இந்த வீணா போன விஜய்க்கு எவன் சொன்னதுன்னு நான் கேட்கிறேன். யாருக்கு சனிக்கிழமை அன்னைக்கு லீவு? ரொம்ப செலக்டிவான ஒயிட் காலர் ஜாப்ஸ் பார்க்குறவங்களை தவிர ஆல்மோஸ்ட் அத்தனை பேர்த்துக்கும் சனிக்கிழமைங்கிறது ஒர்க்கிங் டேஸ் தான். அதுலேயும் உடல் உழைப்பு வேலை பார்க்குற பல தொழிலாளர்களுக்கு சனிக்கிழமை அன்னைக்கு தான் சம்பளம். அவங்க மற்ற நாட்கள் வேலைக்கு போகலனாலும் சனிக்கிழமை கட்டாயம் போய் தான் ஆகணும். ஏன்னா திரும்பவும் சொல்கிறேன், அன்னைக்கு தான் அவங்களுக்கு சம்பளம். அது மட்டும் இல்லாமல் இந்த உலக அளவுலேயே இந்த வாரத்தில் 2 நாள் லீவு, 5 நாள் தான் வேலை அப்படிங்கிற அந்த ஒர்க் கல்ச்சரு ஒரு மாதிரி அபாயத்தில் தான் இருக்குது. லேபர் ரைட்ஸுகளை வெறித்தனமாக ஃபாலோ பண்ணுற வெள்ளைக்கார நாடுகள்லேயே பல நாடுகளில் இந்த 2 நாள் லீவுங்கிற கல்ச்சரு பல வேலைகளில் ஆல்மோஸ்ட் கொலாப்ஸ் ஆயிருச்சு. பல ஒயிட் காலர் ஜாப்ஸ்கள் சனிக்கிழமையும் ஒர்க்கிங் டேஸுங்கிற மாதிரி மாறிடுச்சு வெள்ளைக்கார நாடுகள்லையே. அப்போ நம்ம ஊரோட நிலைமை எப்படி இருக்கும்னு நீங்களே யோசிச்சு பார்த்தீங்க. இதுல ஒரு ரகசிய கூந்தலும் இல்லை. திரும்பவும் சொல்றேன், செலக்டிவான சில ஒயிட் காலர் ஜாப்ஸை தவிர மற்ற எல்லா வேலைகள்லையும் நம்ம ஊர்ல சனிக்கிழமைங்கிறது ஒர்க்கிங் டே தான். ஆனா இந்த வீணா போன விஜய் சனிக்கிழமைகள்ல லீவுங்கிறதுனால தான் உங்களுக்கெல்லாம் சண்டை சொல்லி கொடுக்கறதுக்காக நான் வெளியில வர்றேன்னு உருட்டிக்கிட்டு இருக்கிறாப்புல. என்னத்தை சொல்றது, ரொம்ப சீக்கிரம் விஜய்க்கு ஒன்றும் தெரியாதுங்கிற ஸ்டேஜில் இருந்து ஒண்ணுமே அவருக்கு தெரியாதுப்பாங்கிற ஸ்டேஜுக்கு வெகுஜன மக்கள் போயிடுவாங்களோன்ற ஒரு பயமே எனக்கு வருதுன்னா பார்த்துங்களேன். இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், விஜய் ஒரு ஆபத்தான அரசியல் கோமாளி, அவர் அரசியலில் வீழ்ச்சி அடையணுங்கிறதான உன்னோட எண்ணம், அதுக்காக தானே அனுதினமும் பேசிக்கிட்டு இருக்கிற. அப்போ விஜய் இப்படி ஒன்றும் தெரியாம பேசுனா அது நல்லது தானே, உனக்கு நல்லது தானே, நீ வரவேற்க வேண்டியதானே அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்குள்ள எழலாம். அதுக்கான பதில்ங்கிறது ரொம்ப சிம்பிள். அதாவது விஜய்க்கு ஒண்ணுமே தெரியாதுங்கிறது ஓவர் நைட்ல எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சுன்னா, விஜய்க்கு அடிப்படை அரசியல் ஆரம்பிச்சு எதுவுமே தெரியாதுங்கிற எல்லா விஷயமும் ஓவர் நைட்ல ஊர் உலகத்துக்கு தெரிஞ்சு போச்சுன்னா அப்புறம் நாம எப்படி பொழப்பு நடத்துறதுங்கிறேன். நமக்கு என்டர்டெயின்மெண்ட்டை யார் கொடுப்பா, கண்டென்ட்டை யார் கொடுப்பா, அப்புறம் யூடியூப்ல நான் எப்படி தான் வியாபாரம் பார்க்கறது? அதனால விஜய் நாட்டை நான் இதை ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். நான் அனில்னா நீங்க உங்க நலனுக்காக இல்லைன்னாலும் எங்க நலனுக்காகவாவது ஏதாவது பண்ணுங்க, எதையாவது படிச்சுட்டு வந்து பேசுங்க, எதையாவது தெரிஞ்சுக்கிட்டு வந்து பேசுங்க.
இல்லைன்னா ஒண்ணுமே தெரியாதுங்கிற நிலைமை ஓவர் நைட்ல வந்துரும் பாத்துங்க. எங்க வியாபாரமும் ஓவர் நைட்ல படுத்துரும் பாத்துங்க. பார்த்து ஏதாவது செய்யுங்க. மற்றபடி விஜய் சினிமாக்காரரா மட்டும் இருந்த காலத்திலிருந்து பண்ணிக்கிட்டு வர்ற ஒரு பாரம்பரிய அயோக்கியத்தனத்தை, ஒரு பாரம்பரிய எச்சத்தனத்தை இன்னைக்கு நாகப்பட்டினம் கூட்டத்திலையும் பண்ணியிருக்கிறாரு. அதாவது அவர் சினிமா நடிகராக இருந்தபோது என்ன எச்சத்தனத்தை பண்ணாப்புலையோ, இப்போ அரசியல்வாதியாக மாறினதுக்கு அப்புறமும் அதே கடைஞ்செடுத்த அயோக்கியத்தனத்தை தான் தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அது என்னன்னா என்ன ஒடுக்குறாங்க, நசுக்கிறாங்க, பிதுக்குறாங்க, என்ன மக்களை மீட் பண்ணவே விட மாட்டேங்கிறாங்க. ஏன் மக்களை மீட் பண்றதை தடுக்கிறதுக்கு நீங்க யார் சார்? நான் அவங்க குடும்பத்தில் ஒருத்தன் சார், நீங்க அதை தடுக்கிறதுக்கு யார் சார்? என் மக்களை போய் நான் சந்திக்கிறத தடுக்கிறதுக்கு நீங்க யாருன்னு கேட்கிறேன். இது அநியாயம் இல்லையா, அக்கிரமம் இல்லையா அப்படின்னு ஓன்னு அழுது ஒப்பாரி வச்சிருக்கிறாரு. இந்த அயோக்கியத்தனத்துக்கெல்லாம் என்ன சொல்றதுன்னு எனக்கு புரியல. அதாவது ரஜினி தன்னோட சினிமா கெரியரை ஸ்டெடியா வச்சுக்கிறதுக்காக பல வருஷங்கள் ஒரு அயோக்கியத்தனத்தை பண்ணிக்கிட்டு இருந்தாரு. எது, நான் அரசியலுக்கு வர்றேன் அரசியலுக்கு வர்றேங்கிற அந்த உருட்டு தானுங்கிறீங்களா? அது மட்டும் இல்லை, அதுவும் ஒரு முக்கியமான காரணம் தான். அதை தாண்டி ரஜினி தன் சினிமாக்கள்லாம் வெளியில் வரும்போது என்ன பண்ணுவார்னா, அடிப்படையில் ஒரு படம், ரஜினி படம் பூஜை போட்டதிலிருந்து அந்த படம் தேட்டரில் ரிலீஸ் ஆகி சக்ஸஸ்ஃபுல்லாக வசூலையெல்லாம் பண்ணி முடிச்சு திரும்பவும் பொட்டிக்குள்ளே போய் பதுங்குற வரைக்கும் இந்த லாங் கேப்பில் ரஜினி எதையாவது பண்ணிக்கிட்டே தான் இருப்பாப்புல. அரசியல்வாதிகளையெல்லாம் வலுக்கட்டாயமாக வம்பிழுத்துக்கிட்டு இருப்பாப்புல, பொது விஷயங்களுக்கெல்லாம் கருத்து சொல்லிக்கிட்டு இருப்பாரு, நாட்டையே நான் தான் காப்பாற்ற போறேங்கிற ரேஞ்சுக்கு எதையாவது பண்ணிக்கிட்டு இருப்பாரு, அரசியல் சம்பந்தமான கருத்துக்களை எல்லாம் அள்ளி விட்டுக்கிட்டே இருப்பாரு. இதெல்லாம் எதுக்காகன்னா ஏதாவது ஒரு வகையில் தன்னை பற்றி மக்கள் பேசிக்கிட்டே இருக்கணும், அது தன்னுடைய சினிமா வியாபாரத்துக்கு, வரப்போற தன்னோட படத்தோட வியாபாரத்துக்கு உதவுங்கிறது அவரோட கணக்கு. அது பல நேரங்களில் ஒர்க் அவுட்டும் ஆயிருக்குது. ரஜினியோட படங்கள் பண்ணின ஒட்டுமொத்த வசூல்ல அதுக்கும் ஒரு பங்கு இருக்குதுன்னு வைங்க. இதே ஸ்ட்ராட்டஜி தான் விஜய் தன்னோட சினிமாக்கள்ல தொடர்ச்சியாக கடைபிடிச்சு வந்திருக்கிறாரு. அதாவது சும்மா எதையாவது ஒரு ஃபங்க்ஷனை வச்சுக்குவாரு, ட்ரெய்லர் வெளியீட்டு விழா இல்லைன்னா ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷன் எதையா ஒன்றை வச்சுக்கிட்டு விஜய் இதே வேலையை தான் பண்ணுவாப்புல. சும்மா அணில் குஞ்சுகளை உசு பேத்தி விடுவாரு. பாருங்க, நம்ம படம் வரும்போது மட்டும் நமக்கு இத்தனை தடை போடுறாங்க, நம்ம வளர்ச்சியை பொறுக்க முடியாம நாட்டில் ஏகப்பட்ட பேர் சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க, இது அநியாயம் இல்லையா, அக்கிரமம் இல்லையா, நம்மளை மட்டும் ஏன் தடுக்கிறாங்க, நமக்கு மட்டும் ஏன் இந்த அநியாயம் நடக்குது அப்படின்னு ஓயாம அணில் குஞ்சுகளை உசுப்பி விட்டுக்கிட்டே இருப்பாரு. அவனுக்கும் ஒன்றும் தெரியாது இல்லையா, அதை கேட்டு அவனுங்களும் ஆர்கசம் அடைவானுங்க. ஆமா, விஜய் சினிமாவை பார்த்து ஒட்டுமொத்த நாடே நடுங்குது, அரசியல்வாதிகள்லாம் அன்றாயிலே போறாங்க அப்படின்னு அவனுங்களும் நினைச்சுக்கிட்டு ஒரு மாதிரி ஆர்கசம் அடைவானுங்க. அது அவருடைய படத்தின் வியாபாரத்திற்கு தொடர்ச்சியா பயன்பட்டே வந்திருக்குது. இப்போ இதே வேலையை தான் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமும் இந்த எச்ச அணில் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. இதே மூக்க சிந்துற வேலை தான். எங்க போனாலும் மக்கள் பிரச்சனைன்னு 3 நிமிஷம் பேச வேண்டியது, மீதி 8-10 நிமிஷம் இதே கதை தான். நம்மளை ஒடுக்குறாங்க, பிதுக்குறாங்க, நசுக்குறாங்க, அநியாயம் பண்றாங்க, அக்கிரமம் பண்றாங்க, அப்படி கட்டுப்பாடு போடுறாங்க, இப்படி கட்டுப்பாடு போடுறாங்க. நான் போய் மக்களை சந்திக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டேன்னா தடுக்கிறதுக்கு இவங்கெல்லாம் யாருன்னு எதையாவது பேசி உசுப்பி விடுறத ஏத்தாப்புல இருக்கிறது நிழலுக்கு நிஜத்துக்கும் வித்தியாசம் தெரியாத ஒரு கூமுட்டை கூட்டம் தானே. அவங்களும் ஆமா ஆமா விஜய்னாவை பார்த்து ஒட்டுமொத்த தமிழ்நாடு நடுங்குது, விஜய்னாலாம் உண்மையிலேயே வேற லெவல் ஆளு அப்படின்னு நினைச்சு அவனுங்களா ஆர்வேசம் அடைஞ்சுக்கிறானுங்க. இந்த அயோக்கியத்தனத்துக்கு என்ன சொல்றதுன்னு எனக்கு புரியல. இவங்க இந்த அணிலுடைய அந்த பக்கம் கட்சி நிர்வாகிகள் எல்லாரும் என்னங்கிறது, விஜய்க்கு பிரதமருக்கு கொடுக்க வேண்டிய அளவுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், உள்துறை அமைச்சர் முதலமைச்சருக்கு கொடுக்க வேண்டிய அளவுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். ஆனா இவங்க கொடுக்கறதில்ல. காவல்துறை விஜயின் பாதுகாப்பு விஷயத்துல அசால்ட்டா இருக்குது. திமுக அரசு திட்டமிட்டு விஜயின் பாதுகாப்பு விஷயத்தை அலட்சியப்படுத்துது அப்படின்னு அந்த பக்கம் அழுது புலம்ப வேண்டியது, உருட்டு உருட்டுன்னு உருட்ட வேண்டியது. இந்த பக்கம் வந்து ஏங்க நான் மக்களை சந்திக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டா தடுக்கிறதுக்கு நீங்க யாருங்க, எதுக்குங்க தடை போடுறீங்க, மக்களுக்காக குரல் கொடுத்தா உங்களுக்கு கோபம் வருதா, இது அநியாயம் இல்லையா, அக்கிரமம் இல்லையான்னு ஒப்பாரி வைக்க வேண்டியது. திரும்பவும் சொல்றேன், இந்த அநியாயத்துக்கெல்லாம் என்ன சொல்றதுன்னே எனக்கு புரியல. அதாவது என்னை எப்படியாவது காப்பாத்துங்க, என் ரசிக குஞ்சுமணிகள்கிட்ட இருந்து என்னை எப்படியாவது காப்பாத்துங்கன்னு இந்த அணில் வகையறாக்கள் அரசாங்கத்துக்கிட்ட கெஞ்ச வேண்டியது. இந்த பக்கம் வந்து நான் என் ரசிக குஞ்சுகளை போய் சந்திக்கிறத தடுக்கிறதுக்கு நீங்க யாருங்க அப்படின்னு அவனுங்களை உசுப்பி விட வேண்டியது. என்னத்தை சொல்றது? அதாவது அணில் குஞ்சுகளா, உங்க நொன்ன சினிமாவில் நடிக்கிறத விட அரசியல்ல இன்னும் சிறப்பாகவே நடிக்கிறாப்புல. சினிமாவில் மிஸ் ஆன ஆஸ்கர் அவார்டு அனில் நாவுக்கு அரசியல்ல கன்ஃபார்மாக கிடைக்கும்டா, அதுல எல்லாம் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. என்ன நெம்ப நல்லா நடிக்கிறாப்புல, அந்த பக்கம் அப்படி உருட்டிட்டு இந்த பக்கம் இப்படி உருட்டுறாப்புலையே, ஒரே இடத்துல நின்றுக்கிட்டு இப்படி ஒரு உருட்டு அப்படி ஒரு உருட்டு உருட்டவெல்லாம் உங்க அனில் நாவால தான் முடியும். சரி, மக்களை சந்திக்கிறேன் மக்களை சந்திக்கிறேங்கிறாப்புல இல்லை, இறங்கி போய் கீழே இருக்கிற ரசிக குஞ்சுமணிகளோட செல்ஃபி எடுக்க வேண்டியதானே, கை கொடுக்க வேண்டியதானே, பக்கத்தில் உங்க ரசிக குஞ்சுமணி வீடு ஏதாவது இருக்கும்ல அங்கே போய் சாப்பிட வேண்டியதானே, அவங்களோட பிரச்சனை என்னன்னு கேட்க வேண்டியதானே, இதெல்லாம் பண்ண வேண்டியதானே. யார் தடுத்தா யாரால தடுக்க முடியுங்கிறேன். அதாவது கீழேயே கால் படாதான், மக்களை சந்திக்கிறேன் மக்களை சந்திக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு அவர் காலு பூமியிலேயே படாதான், இறங்கியே வரமாட்டாராம், சுத்தியும் கம்பி வேலி போட்டுக்குவாராம், தேவைப்பட்டா அதுல கரண்ட் கிரண்டு பாய்ச்சுவாங்களா என்னன்னு நமக்கு தெரியாத, அப்படி ஒரு சேஃப் என்விரான்மெண்ட்ல தான் அவர் இருப்பாராம், சுத்தியும் 10 பாடிக்காடுகள் இருப்பாங்களாம். இதெல்லாம் யாருகிட்ட இருந்து உங்களை காப்பாத்திக்கிறதுன்னு கேட்டா அதுக்கு பதில் இருக்காது. வேற யார்கிட்ட இருந்து? எல்லாம் அவரோட ரசிக குஞ்சுமணிகள்கிட்ட இருந்து தான். போய் அவனை யாரையா தடுத்தா, இறங்கு களத்துல யார் தடுத்தா, போய் ஒரு ரசிகர்களோட ரசிகர்களாக உக்காந்து வாழ்ந்துட்டு வா, யார் தடுத்தா? என்னத்தை சொல்றது? திரும்பவும் சொல்றேன், சினிமாவில் மிஸ் ஆன ஆஸ்கர் அவார்டு அனில் நாவுக்கு அரசியல்ல கன்ஃபார்மா கிடைக்கும். மற்றபடி இன்னைக்கு நாகப்பட்டினம் கூட்டத்தில் விஜய் சுமார் 18 நிமிடங்கள் பேசினாரு. அது அத்தனையுமே ஆகச்சிறந்த சம்பிரதாய பேச்சுக்கள் தான். அரசியல்ல சம்பிரதாய பேச்சுக்கள்ங்கிறது சகஜம்தான் வைங்க, ஆனா அத்தனையுமே சம்பிரதாய பேச்சா இருக்கும்னா அது இந்த அனிலோட பேச்சு தான். ஏன்னா அங்க நாகப்பட்டினத்தோட உள்ளூர் தேவைகள்னு ஒரு 10 விஷயங்களை பேப்பரை பார்த்து படிச்சாப்புல, அந்த ஹெட்லைனை மட்டும் படிச்சுட்டு போயிட்டாப்புல.
அதுவே போதும். இந்த அரசியலில் பாஸ் ஆகிறதுக்கு, இவங்களையெல்லாம் கூமுட்டை ஆக்கிறதுக்கு இந்த ஹெட்லைனை மட்டுமே படித்தா போதும்னு ஒரு ஆள் கடந்து போறாப்புலனா அப்போ பார்த்துங்க அந்த ஏத்தாப்புல இருக்கிற கூமுட்டைகளையெல்லாம் என்னவா இவர் நினைச்சு பேசிக்கிட்டு இருக்கிறாருன்னு. அதாவது அந்த காலத்தில் எக்ஸாமில் பாஸ் பண்ணுறதுக்காக நாம் ஒரு ட்ரிக் யூஸ் பண்ணுவோம்ல, சும்மா அந்த ஹெட்லைனை மட்டும் படிச்சுக்கிட்டு போயிடுவான். அங்கே போய் சம்மந்தப்பட்ட கேள்வி வரும்போது அதுக்குண்டான பதிலாக அந்த ஹெட்லைனை எழுதிட்டு அதை ஹைலைட் பண்ணி காட்டிட்டு அது சம்மந்தமாக ஒரு 5-10 லைன்கள் நாம் சொந்தமாக எழுதுவோம். அதுக்கு தொடர்பு இருக்குதோ இல்லையோ, மொத்தத்தில் அந்த ஹெட்லைனை ஹைலைட் பண்ணி காட்டிட்டு அது சம்மந்தமாக ஒரு 5-10 லைன் எழுதுனோம்னா அதுக்கு ஒரு 2-3 மார்க் கிடைக்கும். அதை வச்சு பாஸ் பண்ணிடலாம்ங்கிறது நம்மளோட கணக்கு. பல நேரங்கள் அது ஒர்க் அவுட்டும் ஆகிருக்குதுன்னு வைங்க. விஜய்னா இந்த விஷயத்தை கூட செய்ய தயார் கிடையாது. ஹெட்லைனோட நிப்பாட்டிட்டாப்ல, அதுக்கு கீழே ஒரு 5-10 லைன் பேசுறதுக்கு கூட அவர் தயார் இல்லை. ஏன்னா திரும்பவும் சொல்றேன், ஏத்தாப்புல இருக்கிற கூமுட்டைகளுக்கு இது போதுங்கிறது அவரோட கணக்கு. ஸோ விஜயோட இன்னைக்கு ஒட்டுமொத்த பேச்சுங்கிறது ஆகச்சிறந்த சம்பிரதாய பேச்சு தான் வைங்க. ஆனா ஒரு விஷயம், ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் உணர்விலிருந்து உயிரிலிருந்து விஜய்னாவோட உள்ளத்திலிருந்து அள்ளி கொட்டினாப்புல.
அங்க பேசக்கூடாது, இங்க பேசக்கூடாது, 5 நிமிஷம் தான் பேசணும், 10 நிமிஷம் தான் பேசணும். நான் பேசுறதே 3 நிமிஷம் தான். அதுலயும் அது பேசக்கூடாது, இதை பேசக்கூடாதுன்னு சொன்னா அப்புறம் தான் எதை தான் பேசுறது?
கேட்டீங்களா? கெட்டிக்காரன் புழுகெல்லாம் 8 நாளைக்கு தாங்கிறது இதுதான். அதாவது அவரா சொல்லிட்டாரு பாருங்க, ஆள் மனசுலேருந்து வந்துருச்சு பாருங்க, உள்ளுக்குள்ள பொதிஞ்சு கிடந்த உண்மை அவரையும் மீறி வெளியில வந்துருச்சு பாருங்க. நானே 3 நிமிஷம் தான் பேசுவேன், அதுக்கு 32 கண்டிஷன் போட்டா எப்படி, இது அநியாயம் இல்லையா அக்கிரமம் இல்லையான்னு உள்ளுக்குள்ள இருந்து வந்துருச்சு பாருங்க. அதாவது உண்மையை ரொம்ப நாளைக்கெல்லாம் மறைக்க முடியாது. 3 நிமிஷத்துக்கு மேல பேசுறதுக்கு என்கிட்ட மேட்ரு கிடையாது, அதுக்கு மேல தேவையே இல்லை. ஏத்தாப்புல இருக்கிற கூமுட்டைகளுக்கு அதுவே அதிகம்ங்கிறது தான் விஜயோட அரசியல் கணக்க. அதை ஒரு மாதிரி மறைச்சு உரிச்சு உருட்டிக்கிட்டு இருந்தாப்புல. இன்னைக்கு அவரையும் அறியாம அது வெளியில வந்துருச்சு, அவ்வளவுதான். ஆனா ஒண்ணு, ஒரு அடி கூட வாங்காம யாரும் எந்த கேள்வியும் வலுவா கேட்காம உண்மையை ஒத்துக்கிட்டாரு பாத்தீங்களா அனில்னா, அதுக்காக அவரை பாராட்டினா. ஏன்னா அதுக்கும் ஒரு மனசு வேணும்ல, உள்ளுக்குள்ள இருக்கிறத வெளியில வந்து விழறதை அனுமதிக்கிறதுக்கா ஒரு நல்ல மனசு வேணும்லங்கிறேன். அது அனில்னா கிட்ட இருக்குது. அதனால இந்த விஷயத்துக்காக ஒரு அடி வாங்காம உண்மையை ஒத்துக்கிட்டதுக்காக, ஊர் உலகத்துக்கிட்டேயே உண்மையை ஒத்துக்கிட்டதுக்காக, இந்த விஷயத்துக்காக அனில்னாவை பாராட்டிட்டு இந்த வீடியோவை இத்தோட முடிச்சுக்கிறேன். அனில்னா அடுத்தது திருவாரூருக்கு போயிருக்கிறாரு, அங்க அணத்துவாரு. அது சம்பந்தமா அடுத்த வீடியோவில் அவரை நான் வந்து வாழ்த்துறேன். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.